குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ராகுகேது பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ராகுகேது பெயர்ச்சியானது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் நான்காம் தேதி இரவு ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு ராகு பகவான் ராசியை விட்டு விலகி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர இருக்கிறார். கேது பகவான் ஏழாம் இடத்தை விட்டு விலகி ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர இருக்கிறார். ஆங்கில தேதிக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இந்த ராகுகேது பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. மீன ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருடமாக ராசிக்குள்ள நின்ற ராகு பகவான் அப்படியே பின்னோக்கி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். அதே போல கேது பகவான் ஏழாம் இடத்திலிருந்து பின்னோக்கி ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். பொதுவாக ராகு கேதுக்கள் அப்படின்னா பிரமாண்ட நிழல் கிரகங்கள் பாருங்க ராகு கேதுக்கள். அதே போல ராசி மண்டலத்தை எப்போதும் பின்னோக்கியே வலம் வரக்கூடியவர்கள் ராகு கேதுக்கள். ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. பிறப்பு காலத்தில் ராகு கேதுக்கள் எந்த வீட்டில் அமர்கிறார்களோ அந்த வீட்டு அதிபதியினுடைய பலத்தை கொடுக்கக்கூடியவர்கள். அதே போல ஒரு ராசியில பதினெட்டு மாதங்கள் சஞ்சாரம் செய்யக்கூடியவர்கள் ராகு கேதுக்கள். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார்கள் ராகு கேதுக்கள். ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வர பதினெட்டு வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். சரி, இந்த ராகுகேது பயிற்சி மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? மீனங்கிறது பாருங்க காலபுருஷ தத்துவத்துல பனிரெண்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஆவார். மீன ராசிக்குள்ள பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மீன ராசிக்காரர்கள் பாருங்க ராசிக்கு அதிபதி குருங்கிறதுனால அந்த ஆச்சாரம் அனுஷ்டானம் இவற்றை அனுஷ்டிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தெய்வ நம்பிக்கை அதிகம் உடையவர்கள் பாருங்க மீன ராசிக்காரர்கள். அதே போல தங்களை விட மூத்தவர்களை, வயதில் முதிர்ந்தவர்களை அதிகம் மதிக்கக்கூடியவர்கள் பாருங்க மீன ராசிக்காரர்கள். அதே போல செல்வந்தர்கள் மீனராசிக்காரர்கள், அதிகம் படித்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நிலையான தொழில் வாய்ப்பு உடையவர்கள் மீனராசிக்காரர்கள். வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் பாருங்க பெரிதுபடுத்த மாட்டார்கள். எல்லாவற்றையுமே பாருங்க எளிதாக கையாளக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். வாழ்க்கையில என்றாவது ஒரு நாள் உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடியவர்கள் பாருங்க மீனராசிக்காரர்கள். அதே போல மீனராசிக்காரர்கள் அப்படின்னாவே அந்த தன்னம்பிக்கை, அந்த உழைப்பு, அந்த உயர்வுங்கிறது கட்டாயம் இருக்கும். கலைகளில் அதிகம் நாட்டம் கொண்டவர்கள் மீனராசிக்காரர்கள். வெளிநாடு யோகம் உடையவர்கள்லாம் பாருங்க மீனராசிக்காரர்கள். சரி, இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் பாருங்க. மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருடமாக ராசிக்குள்ள ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஏழாம் இடத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ராகு வந்து ராசிக்குள்ள என்னைக்கு வந்ததோ அன்னையிலேருந்து பாருங்க மீன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு குழப்பங்கிறது இருக்கும். இந்த ஞாபக சக்தி குறைவுங்கிறது இருக்கும். இன்னும் சொல்ல போனால் மீனராசிக்காரர்கள் நிறைய பேர் வாழ்க்கையில பாருங்க நிறைய சரிவுகளை பார்த்துட்டாங்க. நிறைய பேர் ஏமாந்துருப்பாங்க.
நிறைய பேருக்கு பாருங்க, ராசிக்குள்ள நான் ராகு நின்றதுனால வியாபார நஷ்டம், தொழில் நஷ்டம், அதே போல் ஆரோக்கியத்தில் வந்து குறைபாடு, மேலும் உடம்பு வெயிட் ஏறுறது, யாரோ நமக்கு செய்வனை வச்ச மாதிரி இருந்திருக்கோங்க. இப்போ ஒன்றரை வருஷம் ஒரு இருட்டுக்குள்ளே இருந்த மாதிரி இருந்திருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. ஒரு திக்கு தெரியாத காட்டில் இருந்த மாதிரி இருந்திருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. அப்போ வாழ்க்கையில் இழக்காதது இனிமேல் எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்திருப்பீங்க மீனராசிக்காரர்கள். ஒரு சில லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஏமாறக்கூடிய சூழ்நிலாம் மீனராசிக்காரர்களுக்கு இருந்திருக்குங்க ராசிக்குள்ள ராகு நின்றதுனால. அப்போ இந்த ராகு என்னைக்கு ராசிக்குள்ளே வந்ததோ அன்னையிலேருந்து வாழ்க்கையில் ஒரு போராட்டம், வாழ்க்கையில் ஒரு சரிவு, வாழ்க்கையில் ஒரு வீழ்ச்சி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் பார்த்துருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைங்கிறது இருந்திருக்கும் இப்போ ஒன்றரை வருஷமாக. அதே போல் காதலிக்கக்கூடியவங்க பாருங்கள் பிரியக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும், வெளிநாடு தடை இருந்திருக்கும். அதே போல் மற்றவர்களை நம்பி ஏதாவது வேலைக்காக பணம் கட்டி ஒரு சிலர் ஏமாறக்கூடிய சூழ்நிலை கொடுத்துருக்கோம். எல்லா காரியமும் மந்தமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, முக்கியமாக ஆரோக்கியத்தில் குறைபாடு, நீர் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, நீரினால் கண்டம், அதே போல் விஷச்சுரங்கள் ஏதாவது வர்றது, ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய சூழ்நிலை, அதே போல் நிறைய பேருக்கு அம்மை சார்ந்த பிரச்சனை, இப்படி நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க மீனராசிக்காரர்கள். ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா மேலதிகாரிகள் தொல்லை, தேவையற்ற இடமாற்றங்கள், முக்கியமாக மன அழுத்தம், மன இறுக்கம், மனக்குழப்பம், இது எல்லாமே இருந்திருக்கும் ராசிக்குள்ள ராகு நின்றதுனால ஒன்றரை வருஷமாக மீனராசிக்காரர்களுக்கு. பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ராகு பகவான் ராசியை விட்டு விலகி இருக்கிறார். இதுவே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம் மீனராசிக்காரர்களுக்கு. இப்போ மீனராசிக்காரர்களுக்கு பாருங்க, தற்போது சனி பகவான் ராசிக்குள்ள வந்துட்டார். வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையும் மீனராசிக்காரர்கள் ஒரு சில விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசிக்காரர்களுக்கு பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி, லாபத்துக்கும் விரயத்துக்கும் அதிபதியாக உள்ள சனி பகவான் ராகுவோட தற்போது நெருக்கமாக இருக்கிறார். அப்போ மீனராசிக்காரர்களுக்கு மூத்தோர்கள் இருந்தாங்கன்னா அவர்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதே போல் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. இந்த காலகட்டத்தில் வேலையை விடக்கூடாது மீனராசிக்காரர்கள். அதே போல் ஒரு வேலைக்காக பணம் கட்டக்கூடாது முக்கியமாக. அதே போல் ஏதாவது கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, இது மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையும். கணவன் மனைவிக்குள்ளே பாருங்கள் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி கட்டில் ஸ்தானாதிபதி சனி பகவான் ராகு நோக்கி பயணிக்கிறார். கணவன் மனைவிக்குள்ளே பாருங்கள் பெரும் பிரச்சனைகள் வரும் மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையும். ஒரு சிலருக்கு தூக்கம் சம்பந்தமான பிரச்சனை வரும். கால் பாதங்களில் அடிபடக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். முக்கியமாக இரவு நேர பயணத்தை தவிர்க்கணுங்க மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையும் மீனராசிக்காரர்கள்.
அதே போல் புதுசாக ஏதாவது தொழில் ரீதியாக முதலீடு போட போகிறீங்கன்னா மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு செய்வது நல்லது. அப்போ மீனராசிக்காரர்கள் மே மாதம் இப்போ ராகு வந்து ராசியை விட்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி போகிறார். அந்த மே மாதம் பதினெட்டு தேதி வரையுமே விழிப்பாக இருக்கணுங்க மீனராசிக்காரர்கள். ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும். ஒரு வெளிநாடு போகிறதுக்காக முயற்சி பண்ணுறீங்க, இப்போ தான் நீங்கள் புதுசாக வெளிநாடு போகிறதுக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு நீங்கள் வெளிநாடு செல்வது நல்லது. அப்போ ஒரு சில விஷயத்தில் விழிப்பாருங்க மீனராசிக்காரர்கள். இப்போ மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், ஜென்ம சனி, ராசிக்குள்ளே சனி வந்துட்டார். இந்த ரெண்டாவது சுத்து சனி இருக்கக்கூடியவங்க பொங்கு சனிங்க. பொதுவாக ஏழரை சனி வந்தால் நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கு அறுபது பேருக்கு பாருங்கள் வாழ்க்கையில் உயர்வுங்கிறது கட்டாயம் இருக்கும். வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்ம சனி கொடுக்க இருக்கிறார். அதனால் ஜென்ம சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஜென்ம சனி வந்தாலும் ஒரு சில சிரமங்களை கொடுக்குமே தவிர வாழ்க்கையில் உயர்வுங்கிறது கட்டாயம் இருக்கும். இந்த ராகு வந்து உங்களை விட்டு விலகினதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் மீனராசிக்காரர்களுக்கு. நிறைய பேருக்கு பாருங்கள், ராசிக்குள்ள ராகு நின்றதுனால இந்த ஆன்லைனில் விளையாடுறது, ஏதாவது ரம்மி விளையாடுறது, ஏதாவது குறுக்கு வழியில் போய் ஏதாவது மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை, இப்படி நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க ராசிக்குள்ள ராகு நின்றதுனால. உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு பாருங்க, பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ராகு பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகுகிறார். இனிமேல் ஒரு தெளிவு பிறக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் மேல் வெற்றி கிடைக்கும். இனிமேல் மீனராசிக்காரர்கள் ஏமாற மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு. மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு எவ்வளோ பெரிய வழக்கு சிக்கலாக இருந்தாலும் அதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைத்து ஒரு நல்ல மன நிம்மதியை நீங்கள் பெற முடியும். அதே போல் சொத்து விற்கணும் அப்படின்னா கூட மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். பூமி சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை வருதுனாலும் மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு உங்களுக்கு அந்த பூமி சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இப்படி நல்ல அதிர்ஷ்டங்களை மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு பார்க்க போகிறீங்க. மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு பாருங்க, புது வேலை கிடைக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு. அரசாங்க அனுகூலம் கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும். நீண்ட காலம் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். ஏன் அப்படின்னா மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவானும் நான்காம் இடத்துக்கு போறாரு மே மாதம் பதினாலாம் தேதி. ராசியை விட்டு உங்களுக்கு ராகு விலகி ஏழாம் இடத்தை விட்டு கேது ஆறாம் இடத்துக்கு போறாரு. அப்ப திருமண தடை விலகும், வெளிநாடு தடை இனிமேல் விலகும். அதே போல நல்ல தொழில் பார்ட்னர் அமைவாங்க. அதே போல கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல நல்ல நண்பர்கள் அமைவாங்க மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு.
இப்படி பாருங்க, நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு மீன ராசிக்காரர்கள். இனிமேல் பாருங்க, வியாபாரம், சொந்த தொழில், உத்தியோகம் இதிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க மீன ராசிக்காரர்கள். முக்கியமாக உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மீன ராசிக்காரர்களுக்கு. அப்போ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சினால மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்க. அதாவது இந்த ஒன்றரை வருஷமாக இருந்த மன உளைச்சல்லாம் மாறி வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், வாழ்க்கையில் ஒரு ஆனந்தம், வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு, இதெல்லாம் பாருங்க, வாழ்க்கையில் ஒரு உயர்வு, இதெல்லாம் கிடைக்க இருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. இந்த ராகு பகவான் ராசியை விட்டு விலகிறதே உங்களுக்கு பெரிய ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் ராசிக்குள்ளே வந்தாலும் பாருங்க, ஒரு சில சிரமங்களை கொடுத்தாலும் வாழ்க்கையில் உயர்வுங்கிறது கட்டாயம் கொடுக்கும். அப்போ வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மீனராசிக்காரர்களுக்கு புதிய விடிவு காலம் பிறக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.